one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒன்பதாம் அதிபதி எந்தெந்த இடங்களில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கிடைக்கும். அதாவது பன்னெண்டு பாவங்களில் எங்கே வேணாலும் இருக்கலாம் இல்லையா? அப்போ எங்கே இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாத்துக்குமே அது வந்து சுபத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு அதிபதிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒம்போதாம் இடங்கள் நல்லா இருக்கணும், ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதில் சின்னதாக ஒரு விதிவிலக்கு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்திர லக்கணங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு எடுக்கும்போது ஸ்திர லக்கணங்கள் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இதெல்லாம் ஸ்திர லக்கணம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்திர லக்கணங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியே பாதகாதிபதியாக வருவதால் அதுலேயும் வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் பொதுவாக ஒன்பதாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் அது வந்து லக்னத்தில் இருக்குன்னு வச்சுப்போமே. அப்போ ஒன்பதாம் இடத்தை வந்து தந்தையார் ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து நம்மளுடைய பயண ஸ்தானம் சொல்கிறோம், உயர்கல்வி ஸ்தானங்கிறோம். நம்ம இந்த ஒரு இந்த பிறவியில் அனுபவிக்க வேண்டிய காலாகாலத்தில் அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் வரிசைக்கிரமமாக நடக்குதா அப்படிங்கிறத பார்க்குறோம். நமக்கு வந்து தர்மம் செய்யக்கூடிய குணங்கள் இருக்குதா, அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணங்கள் இருக்கா, இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம்தான் ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் அதிபதி லக்னத்திலே இருந்தால் அந்த தந்தை மீதான மரியாதை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எங்கள் அப்பா இப்படி தான் செய்வார், எங்கள் அப்பா இப்படி தான் சிந்திப்பார் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. அதே போல் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் இந்த இமேஜ் கான்சியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒன்று இன்றைக்கி பேசிட்டு போகிறோம், இந்த மாதிரி பேசிட்டு போகிறதுனால இது வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் இல்லையா? அதனால் நாம் இல்லாதப்போ கூட நம்ம சொல்கிற சொல் வந்து அடுத்தவங்களை பாதிக்கக்கூடாது, நம்ம செய்யக்கூடிய செயல் வந்து அடுத்தவர்களை பாதிக்கக்கூடாது. இது எல்லாருக்கும் உதவிகரமாக தான் இருக்கும். அந்த இமேஜ் கான்சியஸோடு இருக்கிறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த லக்னாதிபதி, அதாவது ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் எப்போதுமே அந்த கௌரவம், குடும்ப கௌரவம், தனக்கு பின்னாடி வரக்கூடிய கௌரவம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற வகையில் அவர்களுடைய சொல்லும் செயலும் அமைந்திருக்கும். அப்போ ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அவர்களோட பூர்வீகமும் தந்தை வழி உறவுகளும் செல்வாக்கு உள்ளவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறது ஒன்றாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி இருந்தால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமா நாம் எடுத்துக்கலாம். அடுத்தது ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால், இரண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம், நமக்கு நேரடியாக வருவாய் வரக்கூடிய ஸ்தானம். ஒன்பது அப்படிங்கிறது தந்தையை குறிக்கக்கூடியது, தேடி வரும் பாவம்னு பேர். இந்த ஐந்து ஒன்பதுலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான விஷயங்கள் தேடி வரும் நல்லா இருக்கிற பட்சத்தில். அப்போ ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருந்தால் அப்போ தந்தை வழியால் ஒரு வருவாய் கிடைக்கும். தந்தை வழியால் எப்படி வருவாய் கிடைக்கும்னா, இப்போ புள்ள நல்லா செல்வாக்காக இருக்கிற வரைக்கும் பேரம்பேத்தி எடுக்கிற கூட அப்பாவுக்கு ஒரு வருமானம் வந்துட்டுருக்கும், அதை பிள்ளைக்கு கொடுத்துட்ருப்பார். இல்லை தந்தையோட சொத்துக்கள் மூலமாக ஒரு வருவாய் கிடைக்கலாம். தந்தையோட பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்து சுகங்கள், பேங்க் டெபாசிட், இந்த மாதிரி சில விஷயங்கள் மூலமாக வருவாய் கிடைக்குது இல்லையா? அப்படி எடுத்துக்கலாம். அடுத்தது ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இவர் என்னென்ன முயற்சி பண்ணுறாரோ அந்த முயற்சிகள் மூலமாகவும் நல்ல வருவாய் கிடைக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுகள் மூலமாக வருமானம் பெறுவதற்கு கூட இருக்குது, கல்வி மூலமாக வருவாய் பெறுவதற்கு கூட இருக்குது இல்லையா? அப்போ ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறது எல்லா வகையிலும் ஒரு நல்லதாக தான் பார்க்கணும்.
அடுத்தது ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தால், ஒன்பதாம் அதிபதிங்கிறது ஒன்பதாம் இடம்ங்கிறது ஒரு பயணஸ்தானம், வெளிநாட்டு பயணத்தை கூட குறிக்கக்கூடிய இடம். மூணாம் இடமும் ஒரு பயணத்தை குறிக்கக்கூடியது. இது சிறு பயணம்னா அது வந்து இது அதை விட கொஞ்சம் பெரிய பயணம். அப்போ மூணு ஒம்பது ஒரு ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டதுன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் பயணிப்பவர்களாக இருப்பார்கள். எந்த திட்டமிட்டாலும் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல உட்கார்ந்து செய்யாமல் பரவலாக பல இடங்கள்ல அந்த டீலர்ஷிப்பு, ஏஜென்சி இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. எங்கேயாவது ஒருத்தன் ப்ராடக்டை உற்பத்தி பண்ணுவான், எவனாவது ஒருத்தன் அதை டீலர் பண்ணுவான், நம்ம சப் டீலராக இருப்போம், அல்லது நாமும் ஒரு டீலர் எடுத்து பல ஊர்களுக்கும் விநியோகிப்போம்ல. அந்த வகையில் வருவாய் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல விஷயம் இருக்குது. அடிக்கடி பயணித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து ஒன்பதாம் அதிபதி மூணாம் இடத்துல இருந்தால் உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது ஒன்பதாம் அதிபதி நான்காம் இடத்துல இருந்தால், ஒன்பதாம் அதிபதி எப்போதும் நான்காம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஒன்பதாம் இடத்தை வந்து தந்தையார் ஸ்தானங்கிறோம், நாலாம் இடத்தை வந்து தாயார் ஸ்தானங்கிறோம் இல்லையா. அப்போ ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்ததுன்னா அவர்களுடைய குடும்பமும் அவர்கள் வசிக்கக்கூடிய இடத்திலும் இயல்பாகவே வந்து ஒரு செல்வாக்கு பெற்ற குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. வசதிகள் இல்லைன்னா கூட மரியாதை நிமித்தம் மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு குடும்பத்தில் இருப்பாங்க. அவங்க பூர்வீகம் சொன்னாலே தெரிகிற அளவுக்கு, அக்கம் பக்கத்து வீடுகளில் சொன்னாலே தெரிகிற அளவுக்கு, ஏன் இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அக்கம் பக்கத்து ஊர்களில் சொன்னாலே தெரிகிற அளவுக்கு கூட ஒரு பிரபலமான குடும்பமாக இருப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்தால் சொத்துக்கள் நிறையா இருக்கலாம், இல்லைன்னா சொத்துக்கள் தகுந்த மாதிரி வங்கிகள் அந்த மாதிரி சில இடங்கள்ல இருந்து வருவாய் கிடைக்கக்கூடியது அதிகமாக இருக்கலாம். நல்ல கல்வி கற்றவர்களாக இருப்பாங்க, கல்விக்காக வெளிநாடு போய் படிக்கிறவங்களாக இருப்பாங்க, உயர்கல்வி படித்தவர்கள் நிறையா இருப்பாங்க. இதெல்லாம் நிறைய சாத்தியமாகும். அதனால் ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்து ஒன்பதாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தால், நம்ம ஏற்கனவே ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தால் என்ன, ஒன்பதாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தால் என்ன அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு வகையில் வந்து பிரபல யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்பதாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளால் அவர்கள் வந்து பெருமை அடைகிற அளவுக்கு இருக்கும். அப்பாவை யாருக்குன்னே தெரியாது, ஆனால் அவங்க பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு புகழ் பெற்று அவங்க பேரண்ட்ஸுக்கெல்லாம் வந்து புகழ் சேர்க்குற அளவுக்கு இருக்கும்ல. அவங்களுக்கு மட்டும் இல்லாத அந்த வம்சத்துக்கே புகழ் சேர்க்கிற அளவுக்கு சில பிள்ளைகள்லாம் பிறக்கும். இந்த ஐந்தும் ஒன்பதும் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் சம்மந்தப்பட்டதுன்னா, இதில் ஏதாவது பாவக்கரங்கள் பார்வை சேர்க்கை இல்லாமல் அந்த மாதிரி சில விஷயங்களில் இந்த ஐந்தும் ஒன்பதும் சம்மந்தப்படும் போது அவருக்கு இயல்பாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல யோகத்தை அடைபவர்களாக கூட இருப்பாங்க. சாதாரணமாக கூட பார்த்தீங்கன்னா அவங்கள சொன்னால் எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு ஒரு சினிமாவில் சின்ன ரோலில் கூட வரலாம், தொலைக்காட்சியில் வரலாம், அடிக்கடி வந்து எல்லாருக்கும் சொன்னால் தெரிகிற அளவுக்கு பிரபல யோகம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதுவே வந்து ஐந்தும் ஒன்பதும் சம்மந்தப்படணும். அதே போல் வெளிநாடுகளுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றவங்களுக்கும் இந்த யோகம் வந்து கிட்டத்தட்ட அமையும். சில பேருக்கு சின்ன வயசுலேயே அமைஞ்சிடும், சில பேருக்கு வயசான பிறகு கூட அமையும். அதனால் இது உடனே எது எப்போ கிடைக்குதுன்னு நினைக்க வேணாம். இப்போ ஒன்பது வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறது எல்லா வகையிலும் ஒரு நல்ல யோகமாக தான் நம்ம பார்க்கணும்.
அடுத்தது ஒன்பதாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தால், ஒன்பதாம் அதிபதி பொதுவாக ஆறாம் இடத்தில் இருக்கிறது அவ்வளோ சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தந்தை வழியில் நிறைய கடன்கள் இருக்கும், நிறைய சொத்து பத்துக்கள்லாம் அடமானத்தில் வந்து மீட்க முடியாமல் சில சூழ்நிலைகள்லாம் வருதில்ல, அப்படி இருக்கும். அல்லதுனா தந்தை வந்து ஏதாவது ஒரு இடத்துல வேலை செய்வதற்காக குடும்பத்தை விட்டு வெளியில் பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போ ஒன்பதாம் அதிபதி எந்த வகையிலும் ஆறாம் இடத்துல இருக்கிறது பெரிய சிறப்பு இல்லை. ஒரு நிறைவான வாழ்க்கையை அப்பப்போ கொண்டுட்டு போக முடியாது. என்ன தான் சந்தோஷமாக போனால் கூட இடையில இடையில ஏதாவது ஒரு நெருக்கடியும் அதையும் இதுவும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒன்பதாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருந்தால் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் சிறப்பு தான். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் வரக்கூடிய மனைவி வந்து செல்வாக்கு மிக்க ஒரு குடும்பத்திலேருந்து வரலாம், அல்லது தந்தை வழி உறவுலேருந்து வரலாம். ஒரு ஆண் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும்போதோ அல்லது பெண் வந்து ஆணை திருமணம் செய்து கொள்ளும்போதோ திருமணத்துக்கு பிறகு அவரோட வாழ்க்கை சிறப்பாக அமையுது இல்லையா? இந்த வீட்டோட சொத்தோ அந்த வீட்டோட சொத்தோ கிடைக்கலாம், அல்லது இந்த வீட்டோட வருவாயோ அந்த வீட்டோட வருவாயோ சில பேருக்கு கிடைக்குதுல்ல. அப்போ திருமணமான பிறகு அவங்களுடைய லைஃப் வந்து ஒரு நல்ல நிலையில் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நான் செஞ்ச பாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒன்பதாம் இடம் பாக்கியம் செய்தது தானே. அப்போ மனைவி வரக்கூடிய இடம் நல்ல பாக்கியம் செய்தவர்களுக்கு நல்ல மனைவியாக வருவதற்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் நல்ல சிறப்பு அப்படின்னு தான் சொல்லலாம். அடுத்து ஒன்பதாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தால், ஒன்பதாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. இது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒன்பதுங்கிறது இந்த உலகத்தில் மகிழ்ச்சியை குறிக்கக்கூடியது. மகிழ்ச்சின்னு சொல்கிறத விட பார்த்திங்கன்னா ஒரு மனிதன் வந்து அவனுக்கு தேவையான விஷயங்களை, அதாவது தேவையான நேரங்களில் கிடைக்கிறத சொல்கிறது தான் ஒன்பது. அது வந்து தன்னோட வீட்டுக்கு விரயத்தில் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு அடிப்படை தேவைகளுக்கும் ஒரு சாதாரண விஷயத்தை கூட போராடி போராடி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் உருவாக்குமே தவிர, என்ன சொல்லப்போனால் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த கடன், வம்பு, வழக்கு சிக்கல்கள்லாம் நிறையா இருக்கும். இது பார்த்திங்கன்னா சில பேருக்கு பரம்பரை பரம்பரையாகவே இந்த சொத்து தகராறு பல தகராறுகள்லாம் தொடர்ந்து நீடிச்சிட்டு வருது இல்லை. அப்போ ஒன்பதாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது எந்த வகையிலும் சிறப்பு இல்லைங்கிறது தான் பார்க்கணும். இதுக்கு ஏதாவது சுபகிரகங்களோட பார்வை கிடைச்சதுன்னா அந்த நிலை வந்து சற்று மாறலாம். அடுத்து ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலேயே இருந்தால் தந்தை வந்து ரொம்ப செல்வாக்கு மிக்க ஒரு தந்தையை பெற்றிருப்பாங்க. அல்லது தந்தை வழியில் வந்து அந்த செல்வாக்கு தொடர்ந்து இருக்கும். சொத்து பத்துக்கள் நிறையா இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா தந்தை வழியில் வெளிநாடு போனவங்களாக இருப்பாங்க, அல்லது நிறைய படித்த ஃபேமிலியாக இருக்கும். ஒரு குடும்பம் நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகங்கிற மாதிரி அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா உயர்கல்வி படித்தவங்களாம் நிறையா இருப்பாங்க, நல்ல நல்ல பொசிஷனில் இருப்பாங்க. அந்த ஃபேமிலியை சொன்னாலே இன்னார் குடும்பமாக அப்படின்னு கேட்குற சூழ்நிலை இருக்குல்ல அது. அதே போல் பார்த்திங்கன்னா இவர்களுக்கு இந்த மாதிரி ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறவர்களுக்கும் நிறைய பயணங்கள் கிடைக்கும், நல்ல கல்விகள் கிடைக்கும். அதே போல் மற்ற மக்களுக்காக கஷ்டப்படுறவர்களுக்கெல்லாம் உதவியெலாம் செய்கிறாங்க பார்த்திங்களா. அந்த தான தர்மங்களில் அதிக ஈடுபாடு செய்கிறவங்க, கோயில்களுக்கு வந்து இந்த கும்பாபிஷேகம் செய்து வைக்கிறவங்க, கோயில்களுக்கு சம்மந்தப்பட்ட திருப்பணிகள் செய்கிறவங்க, மக்களுக்கு தேவையான அறக்கட்டளை பணிகள் செய்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி அமைப்புகள் நிறையா இருக்கும்.
அடுத்து ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருந்தால், ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு இல்லையா? இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறோம். தொட்டதெல்லாம் தொலங்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தால் தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறுவாங்க. இதை ரொம்ப பார்க்கணும். கூடுமான வரைக்கும் இந்த கிரகங்கள் வந்து அந்த பத்தாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் பகையுள்ள கிரகங்களாக அமைஞ்சிடாமல் இருக்கிறதும் ரொம்ப பார்த்துக்கணும். அதே போல் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தாலே அவர்களுக்கு வந்து சிறப்பு தான் எடுக்கலாம். ஏன்னா ஒன்பதுங்கிறது தந்தை எடுக்கிறோம், பத்துங்கிறது தொழில். அப்போ தந்தையோட தொழிலை கூட சில பேர் செய்கிறவங்களா வரும். தந்தையோட வருவாயை பெறக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அப்போ தந்தை வந்து ஒரு ஃபவுண்டேஷனை போட்டு வச்சுருவார், அதை இவங்க கொண்டுட்டு போவாங்க. அப்படி இல்லாட்டி கூட இவங்க போடக்கூடிய அந்த தொழில் ஃபவுண்டேஷனுங்கிறது அடுத்த தலைமுறைக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல நிலைமையை உருவாக்கி கொடுக்கும். அடுத்து ஒன்பதாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருந்தால், இது ஒன்பதாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. தந்தை பார்த்திங்கன்னா எது செஞ்சாலுமே பார்த்திங்கன்னா அந்த நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சு செஞ்சு எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா எங்கே திரும்பினாலும் தந்தையோட செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கும். எங்கேயாவது போனால் கூட நீங்கள் இன்னார் வீட்டு பிள்ளையா, இவங்க பையனா அப்படின்னு கேட்குறாங்க, இவங்க பொண்ணான்னு கேட்குறாங்கல்ல. அந்த மாதிரி தந்தை வந்து தொட்டதெல்லாம் அவர்களுக்கு லாப லாபமாக வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கும். இது யாருக்கு சேரப்போகுதுன்னா கடைசியாக பார்த்திங்கன்னா அவங்களோட வம்சாவழிக்கு தானே சேரப்போகுது. அப்போ தந்தை வழியில் அதிக லாபங்களை ஈட்டக்கூடியவர்களாக இந்த ஒன்பதாம் அதிபதி பதினோராம் இடத்துல யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதே சமயத்தில் பதினோராம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து சரலக்கணங்களுக்கு பாதகஸ்தானமாக இருப்பதால் இது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். எல்லாருக்கும் இந்த பலன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது இந்த இடத்துல சரஸ்தர உபயலக்கணங்களை பார்த்துட்டு ஒரு முடிவெடுக்கணும். அடுத்து ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால், பொதுவாக ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் தந்தை வந்து குடும்பத்தில் எந்த அளவுக்கு இணக்கமாக இருக்காருன்னு தெரியாது. சில பேர் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே தந்தையை பிரிந்து வெளியூட்டில் படிக்கிறதுக்காகலாம் சில பேர் போகிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். சில பேர் வந்து தந்தையை விட்டு பிரிந்து இருக்கிறது, இழந்திருக்கிறது, இந்த மாதிரி பல சூழ்நிலைகளை உருவாக்கும். அதே சமயத்தில் உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி படிப்பவர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். வெளிநாடுகளுக்கு போய் வேலை செய்கிறவங்க, வெளிநாட்டில் வந்து கல்வி கற்கிறவங்க, வெளிநாட்டிலே பணிபுரிப்பவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தந்தை எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா வெளிநாட்டில் இருப்பார், சம்பாரிச்சு சம்பாரிச்சு பணம் மட்டுமே அனுப்பிட்டுருக்காரு. அவரோட இணக்கமாக சேர்ந்து இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் அமையாது இல்லையா? இதுவும் கூட பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வரக்கூடிய பலன் தான். ஸோ ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடங்களில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு வகையில் ப்ளஸ், இன்னொரு வகையில் மைனஸ். பயணங்கள், வெளிநாடு, ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்வி, இதுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. மற்ற விஷயம் அப்பா புள்ள ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து அது கொஞ்சம் கட்டுப்படுத்திடுங்கிறதுனால அந்த இடத்துல அதை நம்ம லேசான நெகட்டிவாக பார்க்குறோம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.